உடல் எடையை குறைக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? இனி கஷ்டமே வேண்டாம். இந்த ஒரு பொருள் போதும். இந்த காலத்தில் எல்லோருக்கும் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே உடல் எடை அதிகமாக இருப்பதுதான். உடல் எடையை குறைப்பதற்கு நாம் தினசரி ஏதோ செய்து வருகிறோம். ஆனால் நாம் நினைத்தது போல் நடப்பதே இல்லை. உடல் எடை மீண்டும் மீண்டும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணமே நம் உணவும் வெளியில் வாங்கி சாப்பிடும் ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற வகைகள் தான். இப்போதெல்லாம் அதிகமாக ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடுகிறோம். உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வதில்லை. நமக்கு எப்போ தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் சாப்பிடுகிறோம். அதுதான் உடல் எடையை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமோ. பசிக்குதோ பசிக்கலையோ அதற்கான நேரத்தில் நம் உணவை சாப்பிட்டு விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிப்பதற்கு நம் வீட்டிலே இருக்கும் பொருட்களை வைத்து உடல் எடையை சுலபமாக குறைக்கலாம். ஆனால் உடனே ரிசல்ட் கிடைக்காது. மெதுவாக கிடைத்தாலும் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். வெளியில் வாங்கி பல கெமிக்கல் கலந்த ரசாயன பொடிகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து உடல் எடையை குறைக்கலாம் வாருங்கள். அது எந்த பொருள் என்று பார்க்கலாம். இந்திய மசாலா வகைகளில் தவிர்க்க முடியாத பொருளாக உள்ள சோம்பு எனப்படும் பெருஞ்சீரகம் அதிக ஊட்டச்சத்து கொண்டது. பெருஞ்சீரகத்தில் கால்சியம், மெக்னீசியம், வைட்டமின் ஏ மற்றும் டி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக சோம்பை தினசரி சாப்பிட்டு வந்தால் உடல் எடையை குறைவதில் கண்கூடாக மாற்றங்களை காணலாம் என்கின்றனர் நிபுணர்கள். அதனால்தான் சுவைக்காக மட்டுமின்றி மருத்துவ குணத்திற்காகவும் சோம்பு ஐஸ்கிரீம், மவுத் ஃப்ரெஷ்னர்கள் போன்ற பேஸ்ட் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. பெருஞ்சீரகம் எனப்படும் சோம்பை கீழே குறிப்பிட்டுள்ளது போல் தினசரி எடுத்துக்கொண்டால் உடல் எடையை குறையக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதோ அதற்கான சில வழிமுறைகளை நாங்களே கொண்டு வந்துள்ளோம். பெருஞ்சீரகத்தை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அந்த நீரை வெறும் வயிற்றில் பருக வேண்டும். இப்படி தினந்தோறும் பெருஞ்சீரக தண்ணீரை பருகி வந்தால் வயிற்றில் ஏற்படக்கூடிய அஜீரணம், வாயு தொல்லை, செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது. மேலும் பெருஞ்சீரக தண்ணீரை பருகுவது உடலின் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை உறிஞ்சும் திறன் அதிகரிக்கிறது. இதனால் உடல் எடை குறைகிறது. பெருஞ்சீரக விதைகளை ஊற வைத்து தண்ணீரை தினமும் காலை மாலை என இரண்டு வேளையும் குடித்து வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு விரைவாக குறையக்கூடும். பெருஞ்சீரகம் ஊற வைத்து தண்ணீரை பருகுவது சிறிது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இந்த ஈஸியான முறையை முயற்சித்து பார்க்கலாம். நன்கு உலர வைத்த பெருஞ்சீரகத்தை மிக்சியில் போட்டு பொடியாக்கி கொள்ளுங்கள். இந்த பொடியுடன் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து சுடு சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். இல்லையெனில் தினமும் நீங்கள் சமைக்கும் குழம்பு, பொரியல் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரக பவுடரை கலந்து கொள்ளலாம். மூன்றாவதாக உணவிற்கு பிறகு பெருஞ்சீரக பவுடரை வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து பருகுவதும் நல்ல பலன் தரும். இது வாயு, பெருங்குடல் பிரச்சனைகள், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. சோம்பில் உள்ள எஸ்ட்ராகோல், ஃபென்சோன் மற்றும் அனெத்தோல் ஆகியவை செரிமானத்திற்கும் இரைப்பை நொதிகள் முறையாக சுரக்கவும் உதவுகிறது.
இந்தியர்களுக்கு மிகவும் பிடித்தமான பானத்தில் தேநீருக்கு எப்போதுமே தனி இடம். பெரும்பாலானோருக்கு காலை பொழுது ஒரு கோப்பை தேநீர் இல்லாமல் விடியாது. உடல் எடையை குறைக்க விரும்புவோர் வழக்கமான தேநீருக்கு பதிலாக சோம்பு டீயை முயற்சித்து பார்க்கலாம். கொதிக்கும் தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி அளவிற்கு பெருஞ்சீரகத்தை சேர்க்கவும். அத்துடன் அரை தேக்கரண்டி அளவிற்கு வெல்லம் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். இந்த கலவையை வடிகட்டினால் வழக்கமாக பால் கலந்த தேநீருக்கு சிறிதளவும் குறைவில்லாத சுவையுடன் கூடிய சோம்பு tea தயார். உடல் எடையை குறைக்க விரும்புவோர் தினமும் காலை மாலை என இரண்டு வேளையும் இதனை பருகி வர நல்ல பலன் கிடைக்கக்கூடும். ஒரு தேக்கரண்டி சோம்பு விதைகளை வாணலியில் போட்டு மிதமான தீயில் வறுத்தெடுக்கவும். இதன் மூலம் சோம்பிற்கு கூடுதல் சுவையும் மணமும் கிடைக்கிறது. தினந்தோறும் உணவிற்கு பிறகு ஒரு ஸ்பூன் வறுத்த சோம்புவை வாயில் போட்டு மென்று தின்பது செரிமானத்தை சீராக்கவும் தேவையற்ற கொழுப்பை கரைக்கவும் உதவும். அதனால் தினமும் சோம்பு தண்ணீர் எடுத்துக்கொண்டால் நம் உடல் எடை மெதுவாக குறையும். உடல் எடையை குறைக்க நினைக்கும் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.